வணக்கம் tamilzhakamtimes நேயர்களே. தமிழக சட்டசபை தேர்தல் 2026 2026 அதற்கான ஆயத்த பணிகளில் எல்லா கட்சிகளும் ஈடுபட ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம். நமக்கு வந்த நமது பத்திரிகைக்கும் நம்மளுடைய பத்திரிகை அலுவலகத்துக்கு வந்த செய்தியின்படி இந்த தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. மாவட்ட வாரியாக ஏ, பி, சி என்று மூன்று வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஏ என்றால் உறுதியாக இவருக்கு கொடுக்கலாம், ஒருவேளை இவர் மீது நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஏதாவது வந்தால் நாம் இவரை விட்டு பிக்கு போகணும், பிலையும் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் சிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மூன்று வகை வேட்பாளர் பட்டியல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தயாராகி விட்டது. கிட்டத்தட்ட தேர்தல் வியூகங்கள் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது ஸ்டாலின் முன்னாடி இருக்கும் மிகப்பெரிய சவால் என்ன அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதி முன்னாடி யாருடைய கண்ட்ரோலில் இருந்ததுன்னா அவருடைய சகோதரர் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு அழகிரி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போது அழகிரி அவர்களின் ஆதரவாளர்கள் இன்றும் ஆக்டிவாக இருக்கிறார்கள். அழகிரி எப்போது தீவிர அரசியல் இருந்தாரோ அப்போது ஆக்டிவாக இருந்தவங்க இப்பவும் இருக்காங்க, செயல்பாட்டில் இருக்கிறார்கள், நல்ல வேர் எடுத்திருக்கிறார்கள். இப்போ இதோட சமீபத்தில் இவங்க சந்திப்பு நடந்தது, இந்த சகோதரர்களுடைய சந்திப்பு நடந்தது. யார்? மு க அழகிரி அவர்களும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும். மு க அழகிரியும் இப்போதெல்லாம் ஸ்டாலினை குறித்து கான்ட்ரவர்ஷியலான ஸ்டேட்மெண்ட் எதுவும் கொடுக்கறது இல்லை. இப்போது ஏற்கனவே திமுகவிற்காக, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்காக உழைத்த திமுகவினருக்கு சீட் கொடுக்க வேண்டுமா அல்லது அழகிரி ஆதரவாளர்கள் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்க வேண்டுமா? இதுதான் ஸ்டாலின் முன்னால் இருக்கும் மிகப்பெரிய சவால். இதற்காக இந்த நான் சொன்ன ஏ, பி, சின்னு மூணு கேட்டகரியில் இருக்கிறவங்களும் மிக தீவிரமாக தங்களுடைய இருப்புகளை, தங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக போராடி கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. யார் எங்கு வேட்பாளராக நிறுத்தப்படுவார்? பட்டியல் தயார். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.